நஞ்சில்லா உணவு, நோயில்லா வாழ்வு, அதற்கு இயற்கை விவசாயம் மட்டும்தான் தீர்வு. அனைவருக்கும் வணக்கம். அமர்நாத், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் தென்பன்பருப்பிங்கிற கிராமத்தில் இருக்கோம். இது ஒரு ஏக்கரில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு உணவு காடு. இங்கே ஒரு 5 வகையான பழங்கள் இருக்குது. இங்கே இருக்கிறது எல்லாமே நாட்டு பழமரங்கள் தான். இதில் இருக்கிற கன்று எல்லாமே வந்து மோகனண்ணா நர்சரிலேருந்து எடுத்த கன்றுகள் தான். நம்ம இப்போ ஒரு ஒரு கண்ணாக பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறீங்க, என்னுடைய பேக்ரவுண்டில் இருக்கிறது பாருங்கள். இது வந்து என்னென்னா நாட்டு பப்பாளி மரம். இது கரெக்டாக வந்து என்னென்னா 7 மாதம் 20 நாள் ஆச்சு. ஆல்மோஸ்ட் வந்து 225 நாள் வந்து ஆன மரம். இது வச்சு அக்டோபரில் வச்சது. 7 மாதத்தினுடைய வளர்ச்சி. இந்த காய்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, எவ்வளோ செழுமையாக இருக்குது. வந்து பார்த்தோன்னா அட்லீஸ்ட் குறைஞ்சது வந்து என்னென்னா ஒரு ஒரு காயும் ஒரு 2 கிலோவுக்கு மேலே தான் வரும். இதில் ஒரு பெரிய பியூட்டி என்னென்னா, ஏன் நாட்டு ரகம் நாட்டு ரகம் நாட்டு மரம் வைங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் எல்லா வீடியோலையும் வந்து உங்கள்கிட்ட ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறாருன்னா, இந்த மரம் வச்சு ஒரு மார்ச் அல்லது ஒரு ஏப்ரலில் வந்து என்னென்னா ஒரு 20 நாள் கடுமையான வறட்சினால் வந்து என்னென்னா சுத்தமாக தண்ணியே இல்லை. ஒரு 20 to 25 நாள் மரமே தண்ணி இல்லை. அதனால தான் இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து காஞ்சி போய் தொங்கும் உங்களுக்கு இந்த சோகெல்லாம். மரம் ரொம்ப சோர்ந்து போச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா ஏப்ரல் எண்டில் தான் வந்து என்னென்னா போர் இறக்கி தண்ணி விட்டோம். ஆனால் மரம் எந்த விதமான சுணக்கமும் இல்லாத உங்களுக்கு எப்படி இருக்குதுன்றதை மட்டும் பாருங்கள். இன்னொன்று, உங்களுக்கு பப்பாளியில் வந்து என்னென்னா அஸ்வினி வரும், வெள்ளைப்பூச்சி வரும், சப்பாத்தி பூச்சி நோயெலாம் வரும். வந்து நாங்கள் வச்ச இதே சமயத்தில் நம்ம தோட்டத்துலேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து என்னென்னா ரெட் லேடிங்கிற ஹைப்ரிட் மரம் வச்சாங்க. அவங்க இது வரைக்கும் 3 ஸ்ப்ரே பண்ணிட்டாங்க, 2 உரம் கொடுத்துட்டாங்க. பட் ஸ்டில் மரம் வந்து என்னென்னா அந்த இப்போ அடித்த வெயிலுக்கு வந்து என்னென்னா ஒரு மாதிரி வாடல் நோய் மாதிரி வந்து அப்படியே வந்து இலை சுருண்டு சுருண்டு போச்சு. இதனுடைய இலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னொன்று, நான் 6 அடி என்னை தாண்டி போயிடுச்சு மரம். இங்கே பாருங்கள், 8 அடிக்கு மேலே போயிடுச்சு வந்து உயரம் வந்து என்னென்னா இது வந்து எந்த விதமான வந்து ஒரு ஸ்ப்ரேவும் கொடுக்கல, வந்து எந்த விதமான இது இல்லை. நான் இங்கே பப்பாளி வைக்கும்போது எல்லோரும் வந்து என்னென்னா வெள்ளைப்பூச்சி நான் தாக்குதல் வரும் வரும்னு சொன்னாங்க. நானே பயந்துட்டு தான் வச்சேன். ஆனால் இது வரைக்கும் பர்ஃபெக்டாக வளர்ந்துருக்குது. காய்கள்லாம் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இன்னொன்று, இது ஜீரோ மெயின்டெனன்ஸ், எந்த விதமான இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸும் கிடையாது, எந்த உரமும் கொடுக்கல. பச்சை தண்ணி கொடுப்போம், 15 நாளைக்கு ஒரு ஜீவாமிர்தம், இது மட்டும்தான் கொடுக்குறோம். இது வந்து என்னென்னா காய் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். அடுத்தது அப்படியே வாங்க. இது வந்து என்னென்னா ஆண் மரம். இது வந்து பார்த்தோன்னா ஆண் மரம். இது வந்து என்னென்னா பாலினேஷனுக்காக வந்து என்னென்னா அட்லீஸ்ட் ஒரு ஏக்கருக்கு ஒரு 5 to 10 மரமாவது இருக்கணும்னு சொன்னாங்க. பட் ஆனால் இப்போ நம்மளது நிறையவே இருக்குது, ஒரு 25 to 30 மரம் இருக்குது. பட் ஆனால் இதை நான் பெருசாக வந்து என்னென்னா எல்லோரும் நிறைய பேர் இதை வந்து எடுத்துருங்க அப்படின்லாம் சொன்னாங்க. பட் நான் எடுக்கல. ஏன்னா இயற்கையினுடைய படைப்பில் எந்த விதமான மரமுமே வந்து நமக்கு தேவையில்லாததுங்கிற ஒரு கான்செப்டே கிடையாது. ஏன்னா இந்த மரம் இருந்ததுனால தான் வந்து என்னென்னா பாலினேஷன் நிறையா நினச்சிங்க பாருங்கள், தேனீக்கள் நிறையா இதில் வரும். இன்னொன்று, இந்த மரத்தினுடைய நிழலில் தான் வந்து என்னென்னா மற்ற நான் பழமரங்கள் இப்போ இந்தாண்ட பார்த்தீங்கன்னா மாதுளை இருக்கும், அந்தாண்ட வந்து என்னென்னா பாருங்கள் கொய்யா இருக்குது, நான் காட்டுறேன்.
இதுக்கெலாம் வந்து என்னென்னா ஒரு டான்சிங் ஷேடோவோ இது இருந்துச்சு. அப்படி இருந்ததுனால தான் இந்த வருஷம் வந்து என்னென்னா அடித்த வெயில் 104 டிகிரி ஃபாரன்ஹீட்டை எங்கள் மாவட்டத்தில் ஒரு நாள் பதிவாச்சு. அவ்வளோ வெயிலுக்கு இது தாங்கி நின்னதுக்கு வந்து என்னென்னா அங்கங்கே இருந்த ஆண் மரம் வந்து என்னென்னா இது. ஸோ இயற்கையினுடைய படைப்பில் எந்த மரமுமே வந்து தேவையில்லாத மரம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து இருக்கும். கமர்ஷியலுங்கிற பர்பஸ்க்காக மட்டும் பார்த்தீங்கன்னா அது தேவையில்லாமல் இருக்கும். பட் எல்லா மரமுமே நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு உணவு காடுங்கிறது வந்து என்னென்னா மனிதனுக்கு மட்டும் உணவளிக்கக்கூடாது. மனிதனையும் தாண்டி ஐந்தறிவு, நான்கறிவு, மூன்றறிவு, இரண்டறிவு, ஓரறிவு இருக்கிற எல்லாத்துக்கும் உணவளிக்கிறதுக்கு பேர் தான் உணவு காடு. ஸோ இதில் ஒரு 3 ரக விதமான பப்பாளி வந்து எடுத்துகிட்டு வந்தேன் அண்ணன்ட்ட. 300 செடி எடுத்துகிட்டு வந்தேன். மொத்தம் ஒரு ஏக்கரில் வந்து என்னென்னா வச்சுருக்கிறோம். இது வந்து என்னென்னா மொத்தம் ஒரு 5 வகையான பழங்கள் கலந்து வச்சுருக்கிறேன். இதில் ஒன் ஆஃப் இது ஆண் மரம், அது பெண் மரம். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் இப்போ தான் காய் வருது. ஏன்னா கடுமையான இப்போ இதெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சி தொங்கிடுச்சு. ஆனால் இப்போ தான் இதெல்லாம் காய் வருது. இதெல்லாம் வந்து என்னென்னா மற்ற இதெல்லாம் அங்கே வருது. ஸோ இப்போ இதில் வந்து என்னென்னா நாங்கள் சுபாஷ் பாலேக்கனுடைய அல்ட்ரா ஹை டென்சிட்டி மாடலில் வந்து செடியெலாம் வச்சுருக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு லேயரில் வந்து உங்களுக்கு மா வந்துடும், செகண்ட் லேயரில் நெல்லி வந்துடும், அடுத்த லேயரில் வந்து என்னென்னா கொய்யா, மாதுளை, சீத்தா இதெல்லாம் வந்துடும். இது போக குறுகிய கால பயிர்களான பப்பாளி, வாழை இதெல்லாம் வந்து வச்சுருக்கிறோம். இப்போ ஒரு ஒரு இதாக இது பண்ணுறோம். பாருங்கள், இது அண்ணன்ட்ட எடுத்த கொய்யா. இதனுடைய உயரம் பாருங்கள், நான் 6 அடி 6.25 அடி வந்து பார்த்தோன்னா 183 சென்டிமீட்டர் நான் என் உயரத்துக்கு வந்துருச்சு. கரெக்டாக 225 நாள் இதனுடைய வளர்ச்சி. இன்னொன்று கொய்யானுடைய இது பாருங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிளைகள் எடுத்திருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். மொத்தம் 3 விதமான வெரைட்டி வந்து அண்ணன்ட்ட இருந்து எடுத்துகிட்டு இருந்தேன். வெள்ளை உருண்டை, வெள்ளை கூம்பு, சிகப்பு கூம்பு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 3 வெரைட்டி எடுத்துகிட்டு வந்தேன். இது ஒரு ரகம், மற்ற ரகம் இன்னொன்று, இது ஒரு ரகம், இன்னொரு ரகம் அங்கே இருக்குது. நான் இது கவர் பண்ணி காட்டுறேன். இதுக்கு வந்து என்னென்னா ஜீரோ மெயின்டெனன்ஸ். பொதுவாக வந்து என்னென்னா கொய்யாவில் இப்போ வந்து என்னென்னா மெஜாரிட்டி ஆஃப் the விவசாயிகள் பயிர் பண்ணுறது எல்லாமே தாய்வான் பிங்க்கு, அர்க்காகிரன் இந்த ஹைப்ரிட் வெரைட்டி தான் வச்சுருக்காங்க. 104 டிகிரி எங்களுடைய மாவட்டத்தில் அடித்த வெயிலுக்கெலாம் வந்து என்னென்னா இந்த மரம் வந்து என்னென்னா இப்போ எப்படி இருக்குதோ இதே செழுமையில் தான் வந்து என்னென்னா மார்ச், ஏப்ரல், மேனுடைய ஃபஸ்ட் வீக் இருக்குது. ஏன்னா மே செகண்ட் வீக்கில் இருந்தால் இங்கே மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அது வரைக்குமே இப்போ இருக்கிற செழுமையில் தான் இருந்துச்சு. இது நாட்டு மரத்தினால மட்டும்தான் இந்த டெம்பரேச்சருக்குலாம் தாங்கியிருக்க முடியும். இதுவே நான் தாய்வான் பிங்க் அல்லது அர்காகிரன் வச்சுருந்தேன் அப்படின்னா இந்த வெயிலுக்கெலாம் வந்து என்னென்னா ஒன்று என்னால் தண்ணி கொடுத்துருக்க முடியாது. அப்படி நான் அதை காப்பாற்றணுன்னா நான் தண்ணி வாங்கி தான் ஊற்றிருக்கணும். ஆனால் இதுக்கு ஜீரோ மெயின்டெனன்ஸ். இதுக்கு நான் கொடுத்த உரம்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. 15 நாளைக்கு ஒரு ஜீவாமிர்தம், மற்றபடி பாசனத்தில் தண்ணி மட்டும்தான் வந்து கொடுத்தேன். இன்னும் ஒரு 1 இயருக்கு அப்புறம் போனால் இதுக்கு நான் எந்த விதமான எதுவுமே தண்ணி தேவையில்லை. ஏன்னா இதை ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நான் இது பண்ணிவிடும். அதனால தான் அண்ணா அடிக்கடி சொல்லுவார் நாட்டு மரங்கள், ஏன்னா மரத்தையும் காப்பாற்றும், உங்களையும் காப்பாற்றும், இன்று சுற்றுச்சூழலையும் காப்பாற்றும், நாட்டு மக்களையும் காப்பாற்றும். இன்னொன்று, இன்றைக்கி 104 டிகிரி ஃபாரன்ஹீட், இன்னும் 10 வருஷத்துக்கு அப்புறம் எத்தனை டிகிரி அடிக்குங்கிறது நம்மளால் எதிர்பார்க்கவே முடியாது. அந்த இதில் வந்து டெம்பரேச்சரில் உங்களுக்கு தாங்கி நிற்கிற மரம் இந்த நாட்டு மரங்களாக மட்டும்தான் இருக்கும். இது அடுத்தது அப்படியே வாங்க.
இது வந்து என்னென்னா அண்ணன்ட்ட வாங்கி வச்ச மாதுளை, பிங்க்கு, ஒயிட்டு, உருண்டைன்னு சொல்லிட்டு ஒரு 3 விதமான ரகம் மாதுளை வந்து வாங்கி வச்சுருக்கேன். இதில் ஒன் ஆஃப் the ரகம் வந்து பார்த்தோன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் சேம் டைமில் வச்சது தான். அந்த பப்பாளி, இந்த மாதுளை, அந்த கொய்யா இதெல்லாம் வந்து சேம் டைமில் வச்சது தான். 225 நாள் வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு மாதுளை மரத்தில் வந்து என்னென்னா பிஞ்சு பூ எல்லாமே வந்துருச்சு. ஜஸ்ட் இப்போ ஒரு 5-10 நாளைக்கு முன்னாடி நான் அதை கிள்ளிட்டேன். ஏன்னா இவ்வளோ சின்ன வயசில் வந்து என்னென்னா 6 மாதம் 7 மாதத்துலேயே விட வேணாம்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு வருஷத்தில் காப்பு வருனார். ஆனால் ஒரு மரத்தில் வந்து முன்னாடியே காப்பு வந்துருச்சு. நல்ல வளர்ச்சி. பாருங்கள், எந்த விதமான இதுக்கு எதுவும் கொடுக்கல. ஒரே ஒரு டைம் வந்து என்னென்னா ஜஸ்ட் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு புளிச்ச மோர் ஒரே ஒரு ஸ்ப்ரே கொடுத்தேன். ஜஸ்ட் இலை சுருட்டல் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொய்யாவுக்கு. அதை தவிர இதுக்கு வந்து வேறு எந்த விதமான இதுவும் இல்லை. மெயின் ஜீவாமிர்தம். கீழே வந்து என்னென்னா மல்ச்சிங் போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். மூடாக்கு வந்து என்னென்னா இந்த செடிலாம் வைக்கும்போதே வந்து என்னென்னா தக்கப்பூண்டு கம்பு வந்து என்னென்னா ஈக்குவல் ரேஷியோவில் விரைச்சி அதை வந்து வளர்த்துட்டோம். அதை அப்படியே வந்து என்னென்னா 100வது நாள் அறுத்து கீழே அப்படியே மண்ணுக்கு மூடாக்கா போட்டோம். அதுதான் வந்து என்னென்னா இந்த வெப்பத்தை வந்து என்னென்னா காப்பாற்றி இந்த டைமில் வந்து என்னென்னா காப்பாற்றி நின்றுச்சு. இந்த இதுக்கு மேலே ஜீவாமிர்தம் பட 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 இது எல்லாமே வந்து என்னென்னா மல்ச்சிங் வந்து என்னென்னா உங்களுக்கு மக்கி இந்த செடிக்கெலாம் உரமாகும். ஸோ இது மல்ச்சிங் பற்றி அது ஒரு தனி கான்செப்ட்டு. இதை பற்றி அண்ணன் உங்கள்கிட்ட டீட்டெயிலாக பேசுவார், தனி வீடியோவே போடுவார். நானும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி நான் சொல்கிறேன் டீட்டெயிலாக வந்து என்னென்னா எப்படி மூடாக்கு போடணும், உயிர் மூடாக்குனா என்ன, தாள் மூடாக்கு, அதை பற்றி வந்து இதனுடைய அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறது. ஏன்னா மூடாக்கு மட்டும்தான் மண்ணையும் வளமாக்கும், இன்னொன்று உங்களுடைய நீரினுடைய தேவையும் குறைக்கும். அடுத்தது வாங்க, இது வந்து இடையில் வந்து என்னென்னா நாங்கள் வந்து நைட்ரஜன் ஃபிக்ஸிங்காக வந்து கிளரிசீடியா வச்சுருக்கிறோம். 16க்கு 16 கேப்பில் வந்து என்னென்னா கிழக்கு மேற்கில் வந்து 16, வடக்கு தெற்குலையும் 16, எங்கேருந்து பார்த்தாலும் 16க்கு 16ல் வரும். 16க்கு 16ல் வந்து என்னென்னா உங்களுக்கு கிளரிசீடியா வச்சுருக்கேன். இது வந்து என்னென்னா உங்களுக்கு ஒரு நைட்ரஜன் ஃபிக்ஸிங்காக வந்து என்னென்னா இருக்கும். ஒரு தக்கப்பூண்டு வந்து செய்கிற வேலையை இது வந்து என்னென்னா இது பண்ணும். இதனுடைய நிழலில் வந்து என்னென்னா இந்தாண்ட வாழை, அந்தாண்ட கொய்யா, அந்தாண்ட பப்பாளி, இந்தாண்ட பேக்கில் வாழை, இந்த மாதிரி மாதுளை கொய்யா இருக்குது. மொத்தம் ஒரு 8 செடிக்கு ஒரு கிளரிசீடியான்ற கணக்கு பேசிஸில் வச்சுருக்கோம். எந்த சைடு பார்த்தாலும் எவரி 4 அடிக்கு ஒரு செடி இருக்கும். இதனுடைய இதுக்கு தேவையான நைட்ரஜன் வந்து இது எடுத்து கொடுக்கும். அதுதான் இன்னொன்று. இது இன்னும் கொஞ்சம் நல்லா உயரம் வந்துருச்சு அப்படின்னா இதை கட் பண்ணி கீழே வந்து மூடாக்கா போடுவோம். எத்தனை முறை கட் பண்ணாலும் இது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் இந்த கிளரிசீடியானுடைய இது. இன்னொன்று, இது நல்லா வந்து என்னென்னா இது வந்து இந்த உணவு காடு நல்லா கீழே வந்து நிழல் வர அளவுக்கு சூரிய ஒளி படாத அளவுக்கு வளர்ந்துருச்சுன்னா இதில் குறுமிளகு ஏற்றி விட்டுக்கலாம். அது ஃப்யூச்சரில் இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் அந்த பிளானு. இப்போதைக்கு இது வந்து என்னென்னா மெயினாக நைட்ரஜன் ஃபிக்ஸர் மூடாக்குக்காக யூஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து என்னென்னா ஒரு வகையான ரகம், அது வந்து வேறு ரகம், இது வேறு ரகமான கொய்யா வந்து. வாங்க, இது வந்து என்னென்னா அண்ணன்ட்ட நான் வாங்கி வச்ச மாஞ்செடி. மொத்தம் வந்து என்னென்னா 36 மாவு எடுத்துகிட்டு வந்தேன் அண்ணன்ட்டு. 36ல் வந்து என்னென்னா ஒரு வெரைட்டிக்கு 3ன்னு சொல்லிட்டு 12 வெரைட்டி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ காசா லட்டு, மனோரஞ்சிதம், ஜிலேபி, பச்சரிசி, செந்தூரா, மனோரஞ்சிதம், மூவாண்டன், சர்க்கரை குண்டன், செந்தூரம். ஸோ இது மாதிரி வந்து என்னென்னா நடுசாலை, மொத்தம் ஒரு 8 வெரைட்டி ஞாபகம் இருக்குது. இன்னொரு 4 வெரைட்டி ஞாபகம் இல்லை. மொத்தம் 12 வெரைட்டி வச்சோம். அண்ணன்ட்ட வாங்கிட்டு வந்து வைக்கும்போது கண்ணு பாருங்கள் இந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. ஜஸ்ட் ஒரு அடி உயரத்தில் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ பாருங்கள் என் இடுப்பு உயரத்தை தாண்டிடுச்சு. ஸோ ஒரு 4 அடிக்கு அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ஆவரேஜாக ஒரு க்ரோத் இருக்குது. ஃபஸ்ட்டு அங்கே வச்சது காசா லட்டு வந்து என்னென்னா அது நல்ல க்ரோத்து, என்னுடைய நெஞ்சளவுக்கு வந்துருச்சு. அப்படின்னா 5 அடி வளர்ந்துருச்சு. ஸோ ஜஸ்ட்டு 220 நாளில் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இன்னொன்று அண்ணன் கொடுத்ததனுடைய உயிரில கூட இன்னும் வந்து கொட்டல. அடித்த வெயில் 104 டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு இந்த பப்பாளியினுடைய நிழல், இந்த பப்பாளி இந்த சைடில் இருக்கிறது, இதனுடைய டான்சிங் ஷேடோவில் இது இருந்துச்சு. கீழே உயிர் மூடாக்கு வந்து பார்த்தோன்னா நமக்கு தாள் மூடாக்கு கொடுத்துருக்குறோம். ஜீவாமிர்தம் 15 நாளைக்கு ஒரு ஜீவாமிர்தம், இது மட்டும்தான். இதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது நாட்டு வெரைட்டினால் மட்டும்தான் வந்து என்னென்னா இந்த அளவுக்கு வந்து வளர முடியும். இன்னொன்று இந்த தட்பவெப்பநிலையை தாங்க முடியும். ஸோ ஃப்யூச்சரில் வந்து என்னென்னா இப்போ நீங்கள் இதே இந்த இடத்துல ஒரு ஹைப்ரிட் ஒட்டு ரகம் நான் வந்து என்னென்னா ஒரு அல்ஃபோன்ஸா அல்லது பங்கனப்பள்ளி இதெல்லாம் வச்சுருந்தேன்னா கண்டிப்பாக தாங்கியிருக்கும். பட் ஆனால் நான் எக்ஸ்ட்ரா தண்ணி கொடுத்துருக்கணும், மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்கணும், ஸ்ப்ரே பண்ணணும். இதெல்லாம் வந்து இது பண்ணுறதுக்கு நம்ம நண்பர் அருளோட தோட்டத்தில் வந்து என்னென்னா அவர் தான் வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி வச்சு அவர் இப்போ காய் இருக்கிறாரு ஜீரோ மெயின்டெனன்ஸில். அதே அளவுக்கு இதுவும் வந்து பார்த்தோன்னா ரெடி ஆகிட்டு இருக்குது. சொல்கிறேன். இது நீங்கள் பார்த்தது மாதுளை சொல்லிட்டேன், பப்பாளி சொல்லியாச்சு, மாஸ் காய்ச்சிட்டேன். அடுத்தது வந்து என்னென்னா சீத்தா மரம் இருக்குது. அண்ணன்ட்ட வந்து என்னென்னா ஒரு 3 வகையான சீத்தா வாங்கிட்டு வந்து வச்சேன். இது ராம் சீத்தா. அந்தாண்ட வந்து என்னென்னா சீத்தாவிலே வந்து வெள்ளை ரகம். நமக்கு எல்லாருமே தெரிஞ்சது வந்து என்னென்னா வெள்ளை கலரில் இருக்கிற உள்ளே வந்து வெள்ளை கலரில் இருக்கிற சதைப்பற்றா இருக்கிற சீத்தா, அது எல்லாத்துக்கும் தெரியும். இன்னொன்று சிகப்பு சீத்தா, அதுவும் அந்தாண்ட வெயிலில் இருக்குது, அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது ராம் சீத்தா. இது வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 3 அடி வந்து வந்துருச்சு. இந்த மாமரத்துக்கு ஈக்குவலான உயரத்தில் இது வந்துருச்சு. இதெல்லாம் எதுக்குன்னா இது வந்து ஒரு கிட்ட ஒரு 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 1 ஏக்கரில் வச்சுருக்கிற ஹை டென்சிட்டியில் 8க்கு 8 வச்சுருக்கிற ஒரு சின்ன ஒரு உணவு காடு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு இப்போ பப்பாளி வந்து பழம் வந்துருச்சு. இயற்கை முறையில் விளைஞ்ச பப்பாளி எந்த அளவுக்கு பாருங்கள். ஜீரோ மெயின்டெனன்ஸில் வெறும் தண்ணி மட்டும் கொடுத்து வளர்ந்த பப்பாளி பார்த்துருப்பீங்க. இன்னும் ஒரு 6 மாதம் டு 7 மாதத்தில் வந்து என்னென்னா இந்த வாழையெல்லாம் வந்து இப்போ தான் மழை பெஞ்சு நல்லா இதாகிட்டு வருது. வாழை வந்து என்னென்னா டெவலப் ஆகிடும். அடுத்தது வாழை வரும். அடுத்தது வந்து என்னென்னா இன்னும் ஒரு 6 மாதம் டு 7 மாதத்தில் மாதுளை வந்துடும். மாதுளை வந்ததுக்கு அப்புறமா வந்து என்னென்னா அடுத்த வருஷம் வந்து எண்டில் வந்து கொய்யா, 2025 எண்டில் கொய்யா வந்துடும். அதுக்கு அடுத்தது வந்து சீத்தா வந்துடும். அதுக்கு அடுத்தது நெல்லி வந்துடும். ஸோ இதெல்லாம் 4 வருஷம் 1 பை 1 வரும்போது வந்து என்னென்னா பப்பாளி இப்போ ஃபஸ்ட்டு வந்ததெல்லாம் அறுவடைக்கு வந்துடும். ஒரு 3 வருஷத்தில் இந்த பப்பாளிலாம் எடுத்து ட்ரென்ச்சில் வந்து அப்படியே போட்டுடலாம். வந்து என்னென்னா மூடாக்கா போட்டுடலாம். ஸோ எந்த விதமான இன்புட் வெளியிலேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வரதில்லை. இங்கேருந்து எந்த விதமான வேஸ்ட்டும் நாங்கள் வயலை விட்டு வெளியிலையும் எடுத்துகிட்டு போகிறதில்ல. இங்கே என்ன வருதோ அதை அப்படியே எடுத்து இங்கே மூடாக்கா போட்டுடுறோம். அப்படியே அது உரமாயிக்குது. இங்கெல்லாம் பார்க்குங்க மண் எந்த அளவுக்கு வந்து பாருங்கள். இதெல்லாம் வந்து மண் எப்படி வந்து பொங்கி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மண் அப்படியே வந்து நடக்கிறதுக்கு ஒரு ஸ்பாஞ்ச் மேலே நடக்கிற அளவுக்கு வந்து மண் மாற்றியாச்சு வந்து. ஸோ இந்த கான்செப்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ணன் சொல்கிற உணவு காடுங்கிற கான்செப்ட் எல்லோரும் அட்லீஸ்ட் வந்து என்னென்னா அவங்கவுங்களா முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னென்னா ஏக்கர் கணக்கில் இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு சென்ட்டு கணக்குலையாவது ஃபாலோ பண்ணுங்கள். அண்டு முக்கியமான இது ரெண்டே விஷயம். இயற்கை விவசாயம் வந்து என்னென்னா இன்றைக்கி விவசாயிகள் தோக்கிறது ரெண்டு இடத்துல. ஒன்று விவசாயம் செய்கிற முறை, இன்னொன்று அதுக்கு நம்ம தேர்ந்தெடுக்கிற விதையோ அல்லது வந்து வித்துக்கள். நீங்கள் மாத பயிர்கள்னு சொல்லக்கூடிய உளுந்து, தட்டைப்பயிறு அல்லது வந்து என்னென்னா மக்காச்சோளம் இது பண்ணாலும் சரி, இல்லை பல வருட பயிர்கள் சொல்லக்கூடிய இந்த பழமரமாக இருக்கட்டும், இல்லை வேறு எதுவாக இருந்தாலும் நம்ம தோற்று போகிறது வந்து என்னென்னா எல்லாம் ஹைப்ரிட் தான். இன்னும் மக்களுக்கு வந்து என்னென்னா நாட்டு மரன்றது ஒன்று இருக்குங்கிறதே நிறைய பேர்த்துக்கு தெரியல. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இந்த நாட்டு பழம் எப்படி இருக்குங்கிற ஒரு டேஸ்ட்டு கூட இல்லை, அந்தளவுக்கு அழிஞ்சிட்டு வருது. அண்ணன் மாதிரி வந்து என்னென்னா ஒரு மோகன்ராஜ் பத்தாது, மாவட்டத்துக்கு ஒரு மோகன்ராஜ் தேவை. எனிவே இது நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குது. யாராவது வேணும் வந்து பார்க்கணுன்னா எப்போ வேணாலும் பாருங்கள். இந்த மாடல் வந்து எப்படி இருக்குன்றது பாருங்கள், செய்யுங்க. ஸோ ஃப்யூச்சரில் வந்து என்னென்னா நாட்டு மரங்கள் மட்டும்தான் நம்மளையும் காப்பாற்றும், இந்த உலகத்தையும் காப்பாற்றும், மற்ற மக்களையும் காப்பாற்றும், நமக்கு தேவையான எல்லாத்தையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கும். அதே மாதிரி மனிதனை தவிர மற்ற ஐந்தறிவுகள், ஐந்தறிவு, நான்கறிவு, மூன்றறிவு எல்லோரும் வந்து வாழ்கிறதுக்கான பல்லுயிர் இது வந்து இந்த உணவு காட்டில் உருவாகிட்டு இருக்குது. ஸோ வந்து பாருங்கள். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லாம் இயற்கை விவசாயத்துக்கு மாறுங்க. இயற்கை விவசாயம் செஞ்சால் மட்டும்தான் ஃப்யூச்சரில் வந்து என்னென்னா நம்ம நோய் நொடி இல்லாத வாழ முடியும். அப்படி இல்லைன்னா வந்து என்னென்னா 15 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி படங்கள்லையும் சின்ன தொடர்கள்லையும் பார்த்துக்கிட்டு இருந்த cancer, diabetes, blood pressure, asthma, bronchitis, tuberculosis, thyroid, இதுக்கப்புறம் வந்து என்னென்னா ஹார்ட் டிசீஸ், இந்த 8ல் ஏதாவது ஒரு வியாதி இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது. இன்றைக்கி பிறக்கிற குழந்தை இதோடு இருக்குது. இதெல்லாம் நம்ம இது பண்ணணுன்னா நஞ்சில்லாத நம்ம வந்து ஒரு இயற்கை இதை சாப்பிட்டா மட்டும்தான் முடியும். ஸோ நஞ்சில்லா உணவு, நோயில்லா வாழ்வு, அதுக்கு இயற்கை விவசாயம் மட்டும்தான் தீர்வு. ஸோ இயற்கை இது இந்த உணவு காட்டை வந்து பாருங்கள். எந்த விதமான என்னுடைய நம்பர், இந்த லொக்கேஷன் வந்து நான் கூகுள் மேப் இது கீழே அண்ணன்ட்ட நான் போட சொல்கிறேன். எப்போ வேணாலும் வந்து பாருங்கள். தேவை பழம் வேணும்னாலும் அண்ணன்ட்ட சொல்லி நான் இது பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள். உங்கள் வீடு தேடி வந்து என்னென்னா பழங்கள் வந்து டெலிவரி ஆகும். நன்றி, வணக்கம்.